வணக்கம். மனித உரிமைகள் மீட்புக்காக செய்திகள் வாசிப்பது நிலா.
தீபாவளியை முன்னிட்டு பட்டாசு வெடிக்க நேர கட்டுப்பாட்டை மாசு கட்டுப்பாட்டு குழுமம் வெளியிட்டுள்ளது. உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி புதுச்சேரியில் பட்டாசு வெடிக்க இரண்டு மணி நேரம் மட்டுமே அனுமதிக்கப்பட்டுள்ளது. அதன்படி காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரையிலும், அதேபோல் மாலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரையிலும் பட்டாசு வேடிக்கை அனுமதி. மருத்துவமனைகள், வழிபாட்டுத் தலங்கள், கல்வி நிறுவனங்கள் மற்றும் நீதிமன்ற கட்டிடங்கள் ஆகியவற்றின் சுற்று வட்டாரத்தில் நூறு மீட்டர் தூரத்திற்குள் பட்டாசு வெடிக்க முற்றிலுமாக தடை விதிக்கப்பட்டுள்ளது என புதுச்சேரி மாசுகட்டுப்பாட்டு குழுமம் தெரிவித்துள்ளது. ராய்ப்பூரில் ஜார்க்கண்டில் கடந்த ஒன்பது மாதங்களில் இருநூற்று ஐம்பத்தாறு நக்சலைட்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். முப்பத்திரண்டு பேர் கைது செய்யப்பட்டதுடன் முப்பத்தாறு பேர் சரண் அடைந்ததாக பாதுகாப்பு படையினர் தெரிவித்துள்ளனர். நக்சலைட் இல்லாத இந்தியாவை உருவாக்க மத்திய அரசு தீவிரம் காட்டி வருகிறது. இதற்காக மபி, சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர தேடுதல் வேட்டையில் பாதுகாப்பு படையினர் ஈடுபட்டுள்ளனர். அதில் ஏராளமான நக்சலைட்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். பலர் போலீசிடம் சரணடைந்தனர். இதனால் அந்த அமைப்பினரின் ஆதிக்கம் நாளுக்கு நாள் குறைந்து வருகிறது. இதனையடுத்து மத்திய அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக உள்ளதாக நக்சலைட் அமைப்பு தெரிவித்தது. ஆனால் இதனை நிராகரித்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, நக்சலைட்கள் ஆயுதங்களை கீழே போட்டு விட்டு சரண் அடைய வேண்டும் என தெரிவித்து இருந்தார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை சி பி ஐ விசாரணைக்கு மாற்றிய சென்னை உயர் நீதிமன்ற உத்தரவுக்கு தடை விதிக்க உச்ச நீதிமன்றம் மறுத்து விட்டது. பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஆண்டு ஜூலை ஐந்தாம் தேதி அவருடைய வீட்டருகே வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தினர். இந்த விவகாரத்தில் பல கட்சிகளை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கும் தொடர்பு இருப்பதால் வழக்கை சி பி ஐ விசாரணைக்கு மாற்றக் கோரி ஆம்ஸ்ட்ராங்கின் சகோதரர் இம்மானுவேல் சென்னை உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார்.